முதல் சர்வதேச ஒருநாள் கிரிக்கெட் போட்டி 1971வது வருஷம் இங்கிலாந்துக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் நடந்துச்சுங்க. இந்த ரெண்டு அணிகளுக்குமே டெஸ்ட் போட்டியாக ஆரம்பிச்சு 3 நாளுமே மழையால் பாதிக்கப்படவே மேட்சை வாஷ் அவுட் பண்ணிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் வந்திருக்கிற ஃபேன்ஸு ஏமாற்றம் அடையக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அதுக்கு பதிலாக ஒரே நாளில் முடியக்கூடிய ஒரு ஓவருக்கு 8 பால் கொண்ட 40 ஓவர் மேட்சை தான் முதல் சர்வதேச ஒரு நாள் போட்டிங்க. அப்போ இருந்து இப்போ வரையும் கிட்டத்தட்ட 53 ஆண்டு காலத்தில் ஓடிஐஸில் எத்தனையோ தனிநபர் சார்ந்தும் அணி சார்ந்தும் பல சாதனைகள் நிகழ்த்தப்பட்டிருக்குங்க. அதே போல் ஒரு சாதனை நிகழும்போது அப்போதைக்கு அந்த சாதனையை யாருமே முறியடிக்கவே முடியாது அப்படின்னு தாங்க தோணும். ஆனால் பல சாதனைகள் பிற்காலத்தில் முறியடிக்கப்பட்டிருக்குங்க. ஒரு சில சாதனைகள் முறியடிக்கப்படாமல் தொடர்ந்துட்டும் வருதுங்க. அப்படி ஓடிஐஸில் ரொம்ப வருஷமாக முறியடிக்கப்படாமல் இருக்கிற முறியடிக்க கஷ்டமான 7 ரெக்கார்டை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த லிஸ்ட்டில் நம்ம முதல் பார்க்க போகிறது ஹையஸ்ட் சக்ஸஸ்ஃபுல் ரன்சேஸ். ஒரு காலத்துலலாம் ஓடிஐஸில் 300 350 ரன்ஸ் அடித்தாலே பெரிய ஸ்கோராக பார்க்கப்பட்டுச்சுங்க. அப்படி இருக்கும்போது 400 ரன்ஸ் அடிப்பாங்க அப்படிங்கிறதே அடிக்க முடியாத ஸ்கோராக தாங்க பார்க்கப்பட்டுச்சு. அந்த தடையை தாண்டின முதல் அணியாக ஆஸ்திரேலியா 2006 ஜாகனஸ்பர்க்கில் நடந்த ஓடிஐயில் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி 434 ரன்ஸ் அடிச்சிருந்தாங்க. அப்போது ஃபர்ஸ்ட் பேட்டிங்கோட முடிவில் எந்த ஒரு கிரிக்கெட் ஃபேனுமே கனவுல கூட நினச்சி பார்க்க முடியாத ஒரு மேஜிக்கை அடுத்த 3.5 மணி நேரத்தில் சவுத் ஆப்பிரிக்கா படைச்சாங்க. அந்த 434 ரன்ஸ் சேஸ் பண்ணி ஒரு 9 விக்கெட் இழப்புக்கு 438 ரன்ஸ் அடிச்சு ஒரு விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று ஆஸ்திரேலியாவுக்கு அதிர்ச்சி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் எத்தனையோ ஓடிஐஸில் 400 ரன்ஸை ஃபர்ஸ்ட் பேட்டிங் எடுத்த டீம் அடிச்சிருக்குங்க. ஏன் இங்கிலாந்து வந்து 480 ரன்ஸ் கூட அடிச்சிட்டாங்க. ஆனால் எல்லாமே ஃபர்ஸ்ட் பேட்டிங்கில் தான் நடந்திருக்கே தவிர இது வரைக்கும் சேசிங்கில் 438 ரன்ஸ் தான் இப்போ வர சாதனையாக நிலச்சிருக்குங்க. இந்த லிஸ்ட்டில் நம்ம ரெண்டாவதாக பார்க்க போகிறது most career runs in ODIs. நம்ம இந்தியாவை சேர்ந்த மாஸ்டர் பிளாஸ்டரான சச்சின் டெண்டுல்கர் 463 ஓடிஐஸ் விளையாடி மொத்தம் 18,426 ரன்ஸ் அடிச்சிருக்காருங்க. அதுக்கு அடுத்து கரண்ட்டாக ஆக்டிவ் பிளேயர்ஸில் நம்ம விராட் கோலி இப்போ வரைக்கும் 294 மேட்சஸில் 13,886 ரன்ஸ் அடிச்சிருக்காருங்க. இவங்க ரெண்டு பேருக்குமான கேப்பு கிட்டத்தட்ட 4500 ரன்ஸுக்கு மேலே இருக்கிறதாலையும் கோலி ஆல்ரெடி T20ஸில் ரிட்டையர்ட் ஆகிட்டாருங்க. ஸோ கூடிய சீக்கிரம் ஓடிஐஸ்லையுமே ரிட்டையர்ட் ஆயிடுவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுறதாலையும் இந்த சச்சின் சாதனையை முறியடிக்கிறது கஷ்டம் அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா விராட் கோலிக்கு அடுத்தபடியாக அதிக ரன்ஸ் அடித்த ஆக்டிவ் பிளேயர்ஸ் யாருன்னு பார்த்தா திரும்பவும் நம்ம இந்தியாவை சேர்ந்த ரோஹித் சர்மா தாங்க இருக்காரு. அவர் இது வரைக்கும் 10,831 ரன்ஸ் அடிச்சிருக்காருங்க. ஆனால் விராட் கோலியும் சரி ரோஹித் சர்மாவும் சரி ரெண்டு பேருமே சேம் ஏஜ் குரூப் அப்படிங்கிறதுனாலையும் ரெண்டு பேரும் சேம் சுச்சுவேஷனில் தான் இருக்காங்க அப்படிங்கிறதுனால இந்த சச்சினோட இந்த ரெக்கார்ட் வந்து முறியடிக்கவே கஷ்டம் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த லிஸ்ட்டில் நம்ம மூணாவதாக பார்க்க போகிற record most runs in single calendar year. 1998வது வருஷம் மட்டும் இந்தியாவை சேர்ந்த சச்சின் டெண்டுல்கர் 34 ஓடிஐஸ் விளையாடி அந்த வருஷம் மட்டும் 1894 ரன்ஸ் அடிச்சிருக்காருங்க. இதெல்லாம் ஒரு சாதனையா அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாங்க. இன்னைக்கு T20ஸோட ஆதிக்கத்தினாலையும் 2 மாதத்துக்கு மேலே ஐபிஎல் மட்டுமே நடக்கிறதுனாலையும் ஓடிஐஸோட எண்ணிக்கை வெகுவாக குறைஞ்சிருச்சுங்க. ஸோ இந்த ஒரே வருஷத்தில் 1894 ரன்ஸை ஒரு பிளேயரு அடிப்பார் அப்படிங்கிறது கண்டிப்பாக நடைமுறையில் சாத்தியமே இல்லாத ஒன்று அப்படின்னு சொல்லலாங்க. அதனால் இந்த ரெக்கார்டுமே பார்த்தீங்கன்னா முறியடிக்க ரொம்பவே கஷ்டம் அப்படின்னு சொல்லலாம்.
இந்த லிஸ்ட்டில் நம்ம நாலாவதாக பார்க்க போகிறது ஃபாஸ்டஸ்ட் செஞ்சுரி இன் ODIs. கிரிக்கெட்டோட 360 டிகிரி பிளேயர் அப்படின்னு அழைக்கப்படுற சவுத் ஆப்பிரிக்காவை சேர்ந்த ஏபி டிவிலியர்ஸ் 2015வது வருஷம் வெஸ்ட் இண்டீஸுக்கு எதிராக ஒரு ருத்ர தாண்டவம் ஆடி வெறும் 31 பால்ஸில் செஞ்சுரி அடிச்சிருப்பாருங்க. அந்த ரெக்கார்ட் தான் இப்போ வரைக்கும் ஓடிஐஸில் அடிக்கப்பட்ட ஃபாஸ்டஸ்ட் 100ஆக நிலச்சிருக்குங்க. அதுக்கப்புறம் எத்தனையோ அதிரடி பேட்ஸ்மேன் பார்த்தீங்கன்னா 50+, 60+, 70+ ஸ்கோர்ஸை கம்மி பால்ஸில் அடித்தாலும் கூட இந்த ஒரு சாதனையை தொடக்கூட முடியலங்க. வருங்காலத்தில் T20ஸோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறதுனால மேபி ஃபஸ்ட்டு பால்லேருந்து ஏதோ ஒரு பிளேயரு 4 6ன்னு ஹைலைட்ஸ் மாதிரியான ஒரு இன்னிங்ஸை ஆடுனா இந்த சாதனையை கூடிய சீக்கிரம் முறியடிக்கப்பட வாய்ப்பு இருக்குங்க. இந்த ரெக்கார்டு முறியடிக்க முடியுமா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த லிஸ்ட்டில் நம்ம அஞ்சாவதாக பார்க்க போகிறது most wickets by a spin bowler in ODIs. ஸ்ரீலங்காவை சேர்ந்த சுழல் ஜாம்பவானான முத்தையா முரளிதரன் 350 ஓடிஐஸில் விளையாடி 534 விக்கெட்ஸ் எடுத்திருக்காருங்க. இதுதான் ஒரு ஸ்பின் பவுலர் ஓடிஐஸில் எடுத்த அதிகபட்ச விக்கெட்டாக இன்னைக்கு வரைக்கும் சாதனையாக இருக்குங்க. இவருக்கு அடுத்த இப்போ விளையாடக்கூடிய ஆக்டிவ் ஸ்பின் பவுலர்ஸ் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பங்களாதேஷை சேர்ந்த சகிப் அல் ஹசன் தாங்க. இவர் இப்போ வரைக்கும் 247 ஓடிஐஸ் விளையாடி 317 விக்கெட்ஸ் எடுத்திருக்காருங்க. இன்னும் இவர் 217 விக்கெட்ஸ் எடுத்தால் மட்டுமே முரளிதரனோட விக்கெட்டை நெருங்க முடியுங்க. ஆனால் இவருக்கும் வயசாயிட்டதுனால இந்த ரெக்கார்டும் பார்த்தீங்கன்னா முறியடிக்கிறது ரொம்பவே கஷ்டமாக தாங்க பார்க்கப்படுது. இந்த லிஸ்ட்டில் நம்ம ஆறாவது பார்க்க போகிறது most wickets by a fast bowler in ODIs. Pakistan டீமோட முன்னாள் கேப்டனும் ஃபாஸ்ட் பவுலருமான வாசிம் அக்ரம் 356 ஓடிஐஸில் விளையாடி 502 விக்கெட்ஸ் எடுத்திருக்காருங்க. அதுதான் ஒரு ஃபாஸ்ட் பவுலர் ஓடிஐஸில் எடுத்த அதிக விக்கெட்ஸாக இன்னைக்கு வரைக்கும் இருக்குங்க. இந்த ரெக்கார்டும் பார்த்தீங்கன்னா இனிமேல் முறியடிக்கவே கஷ்டம் அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ இருக்கிற ஆக்டிவ் பவுலர்ஸில் ஃபாஸ்ட் பவுலர் ஓடிஐஸில் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவை சேர்ந்த மிச்சல் ஸ்டார்க் தாங்க. இவர் 121 ஓடிஐஸில் விளையாடி 236 விக்கெட்ஸ் எடுத்திருக்காருங்க. வாசிம் அக்ரமோட ரெக்கார்டை பிடிக்கணும் அப்படின்னா இவருக்கு இன்னும் 266 விக்கெட்ஸ் தேவைப்படுதுங்க. ஃபாஸ்ட் பவுலர்ஸ் பார்த்தீங்கன்னா அடிக்கடி காயத்தில் சிக்கிறதுனால இந்த ரெக்கார்டு கடைசி வர வாசிம் அக்ரம்கிட்ட தான் இருக்கும் அப்படின்னு இப்போவே சொல்லிடலாங்க. இந்த லிஸ்ட்டில் நம்ம ஏழாவது மற்றும் கடைசியாக பார்க்க போகிறது ஒரு தரமான ஓடிஐ ரெக்கார்டுங்க. ஆக்சுவலாக இதை 2 in 1 record அப்படின்னு சொல்லலாங்க. நம்ம இந்தியாவோட ஓடிஐ கேப்டனான ஹிட்மேன் ரோஹித் சர்மா இது வரைக்கும் ஓடிஐஸில் 3 முறை டபுள் செஞ்சுரி அடிச்சிருக்காருங்க. 2013 ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக 209 ரன்ஸும், 2014 ஸ்ரீலங்காவுக்கு எதிராக 264 ரன்ஸும், 2017 ஸ்ரீலங்காவுக்கு எதிராக 208 ரன்ஸும் அடிச்சிருக்காருங்க. அதில் அவர் ஸ்ரீலங்காவுக்கு எதிராக அடித்த 264 ரன்ஸ் அப்படிங்கிறது ஒரு காலத்துலலாம் ஒரு டீமோட ஏவரேஜ் ஸ்கோர்னே சொல்லலாங்க. அந்த ரெக்கார்டை 2015 வேர்ல்டு கப்பில் நியூசிலாந்தோட மார்டின் குப்தில் நெருங்கி வந்தாருங்க. ஆனால் 237 ரன்ஸில் அவுட் ஆயிட்டாருங்க. ஸோ ஓடிஐஸில் 3 double century plus individual highest score அப்படின்னு 2 தரமான ரெக்கார்டை ரோஹித் தன்வசம் வச்சிருக்காருங்க. இதில் 3 டபுள் செஞ்சுரி கூட யாராவது ஃபியூச்சரில் அடிச்சிடலாங்க. ஆனால் அந்த 264 ரன்ஸை ஒரே ஆளாக அடிக்கிறது அப்படிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் டவுட்டு தாங்க. ஓடிஐஸை பொறுத்த வரைக்கும் இன்னுமே எத்தனையோ சாதனைகள் இருக்குங்க. அது எல்லாத்தையும் ஒரே வீடியோவில் சொல்லிட முடியாதுங்க. வீடியோவோட டியூரேஷன் கருதி இந்த வீடியோவை நான் இதோட ஸ்டாப் பண்ணுறேங்க. உங்களுக்கு நான் சொன்ன இந்த 7 ரெக்கார்ட்ஸில் எந்த ரெக்கார்ட் இனிமேல் முறியடிக்கவே முடியாது அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும், இல்லை இந்த ரெக்கார்டை சூடி சீக்கிரம் யாராவது முறியடிப்பாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோக்கு கிடைக்கிற ரெஸ்பான்ஸை பொறுத்து நான் பார்ட் 2 வீடியோவும் ரெடி பண்ணுறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.